Hey, what a pleasant surprise. Come in, come in. நீ வருவேன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை.
நான் தான் ஃபோன்ல வரேன்னு சொன்னேன்ல.
<laughs> இதுக்கு முன்னாடி ஐம்பது ஃபோன் கால்ஸ்லையும் இதையே தான் சொன்னேன்.
வேலை இருந்துச்சு, வர முடியல.
அஃப்கோர்ஸ் வேலை இருந்தால் முடியாது தான்.
ஓ, வீட ரீமாடல் பண்ணிருக்க போல இருக்கு.
ம் pet project. Coffee?
Yeah sure.
Okay, in a minute. Coffee?
Thank you.
Ah
ம், நீ மாறவே இல்ல. சொன்ன மாதிரியே உலகம் ஃபுல்லா சுத்திட்டு வந்துட்ட போல இருக்கு.
ஆ அப்படிலாம் இல்லை, இன்னும் பார்க்க வேண்டியது நிறைய இருக்கு. இந்தியாவிலேருந்து ஆரம்பிக்கலான்னு இருக்கேன்.
சோ இந்த முப்பது வருஷமா அமெரிக்கால என்ன பண்ண?
வாவ், நம்ம மீட் பண்ணி முப்பது வருஷம் ஆயிடுச்சா? <laughs> Just can't imagine. It's feels like yesterday, no? ஆ, இதுங்க ரெண்டும் என் பொண்ணுங்க. இவங்க எக்ஸிக்யூட்டிவ்ஸ்.
ம்,
பின்னாடி இருக்கிறது என் கம்பெனி. என் பொண்ணுங்க கிட்ட கம்பெனியை ஒப்படைச்சிட்டு நாட்டை சுற்றி பார்க்கலான்னு இங்கே வந்துட்டேன்.
சரி, உன் ஒய்ஃப்?
ஆ ஆ வா. ஆல் the ப்ராக் யூரோப். கல்யாணம் ஆகி ரெண்டு பிள்ளைங்களை பெற்றதுக்கு அப்புறம் late night party, hobby, smoke, இதை எதையும் அவளால் விட முடியல. பசங்களுக்காக பிரியது தான் நல்லதுன்னு தோணுச்சு. அதுக்கப்புறம் கல்யாண விஷயத்துக்கு நான் போகல. என்னை பத்தி விடு, உன்னை பத்தி சொல்லு.
சொல்ல என்ன இருக்கு, typical Indian middle class family.
ம்
ரெண்டு பசங்க, அப்பா இறந்து போனதுக்கு அப்புறம் அம்மா யார்கிட்ட இருக்கணும்னு சண்டை போடுறாங்க.
Wow, great. ரெண்டு பேரும் லவ்விங் சன்ஸ்ன்னு சொல்லு.
ம், நீ அப்படி புரிஞ்சுக்கிட்டியா?
இல்லையா? Is it other way round? ஏய், I will surprise for you. Come.
ம். இது எல்லாத்தையுமே இவ்ளோ பத்திரமா வச்சிருக்கியா?
<laughs> எவ்வளோ மாறிட்ட சரிதா.
முப்பது வருஷம் ஆச்சு மோகன், மாறுதல் கண்டிப்பா இருக்கும்.
தேவையில்லாம பிரச்சனை ஆயிடும், வேணாம்டா.
சும்மா இருடா, அந்த கிழவி சொன்னா நம்ம கேட்டுட்டு இருக்கணுமா?
லெட்டரை கூட்டுறா.
ஒரு நிமிஷம் இரு.
யாரை கொடுக்கலாம்?
அந்த நடுவுல வர பொண்ணு நல்லா இருக்கு, அவளுக்கு கூட.
சரி, இங்கே இருங்க.
ஓகேடா.
ஏய் ஏய் ஏய், நில்லு நில்லு, ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் இரு இரு இரு. உன் பேர் என்ன? உன் பேர் என்ன?
கௌரி.
ஆ,
கௌரி.
என்ன?
கௌரி.
ஆ சரி, இதை வாங்கிக்க. இந்தா வாங்கிக்க, உனக்கு தானே கொடுக்குற, வாங்கிக்க.
இது பழசு, இதுவும் பழசு. ஐயோ, இந்த பொண்ணுக்கு இன்னும் கல்யாணம் முடியலையா? ஐயோ பாவம். ஓ, இது டெஃபினட்டா புது ஆடு தான். நாம தான் ஃபர்ஸ்ட் கலரா இருக்கணும்.
ஹலோ
ஹலோ சார், மேட்ரிமோனில உங்களோட ஆடை நான் பார்த்தேன் சார்.
ஆ, உன் டீடைல்ஸ் கொஞ்சம் சொல்லுப்பா.
ஆ, என்னோட பேரு வெங்கடேஷ். இன்ஜினியரிங் முடிச்சுட்டு ஐடி கம்பெனில ஏழு வருஷமா வேலை பார்த்துட்டு இருக்கேன்.
நீ ஒர்க் பண்ற கம்பெனி பேரு பிரஸ் மார்ட். உன் சொந்த ஊரு நரசிங்கபுரம் தானே?
ஆமாங்க. இது எப்படி உங்களுக்கு தெரியும்?
உனக்கு இன்னும் கல்யாணம் ஆகலையாப்பா? என் மூத்த பொண்ணை பாக்குறதுக்கு வந்த, வேண்டாம்ப்பான்னு சொன்னேன். அதுக்கப்புறம் ரெண்டாவது பொண்ணு பார்க்க வந்த, வேண்டாம் மகாபிரபுன்னு சொன்னேன். இப்ப என் மூணாவது பொண்ணை பார்க்க வந்திருக்கியா? எங்களை விட்டுருப்பா, செத்தாலும் உனக்கு கொடுக்க மாட்டேன். என் நாலாவது பொண்ணுக்கு பேப்பர்ல ஆடே கொடுக்க மாட்டேன். போன கிழவைடா.
அது இல்லைங்க, நான் சொல்றத ஒரு வாட்டி கேளுங்களேன் ப்ளீஸ்.
பையா பையா, ஹசீனா அக்கா தெருமுனையில இருக்காங்க, வந்துகிட்டு இருக்காங்க.
என்ன சோட்டு, ஒரு வேளை கூட ஒழுங்கா செய்ய மாட்டியா? வீட்ல இருந்து கிளம்புறப்பவே சொல்ல சொன்னல. சரி சரி, நீ உள்ள போ, நான் பாத்துக்கிறேன். மாஷா அல்லாஹ், இன்னைக்கு ரொம்ப அழகா இருக்கீங்களே.
ரொம்ப நன்றி.
பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
வாவ், கிஃப்டா? ஹசீனா, ஓ ரொம்ப ரொம்ப அழகா இருக்கு. ஆ சரி, இப்ப என்னோட கிஃப்ட கொடு. ஏமாந்துட்டல, சும்மா விளையாட்டுக்கு சொன்னேன். சரி ஓகே, இப்ப சொல்லு, என்ன எங்க கூட்டிட்டு போற?
சரி வா, சிட்டி முழுக்க சுத்திட்டு வரலாம்.
ம் சரி வா.
ஏய் சோட்டு, கடையை பாத்துக்கோ.
சரி பையா.
டேய், அறிவு கட்ட முண்டா, என்னடா பார்வை இங்க?
அம்மா,
எல்லா பொறுக்கிங்களுக்கும் இங்கதான் பார்வை.
அம்மா, மார்க்கெட்டு போயிட்டு இருக்கேன், என்னென்ன வேணும்னு சொல்லுமா.
என்னடா என்ன வேணும் உனக்கு? என்ன தோணுதோ அத வாயின்னு வந்து போடு இங்க.
சரி.
சீக்கிரமா வா.
ஆ.
என்ன பண்றது, இந்த பொறுக்கிங்க தொல்லை தாங்க முடியல. என்ன பண்றது, இந்த காக்கா தொல்லை வேற தாங்க முடியல. ஸ்ரீராமா ஓம் நமோ நமோ நாராயணா சாய்ராம் நாராயணா. ஆ, யாரா யாரா அந்த பொறுக்கி? ஆ, டேய், தைரியம் தான் வெளிய வாங்கடா. பொட்ட மாதிரி ஒளிஞ்சின்னு இருக்கீங்க, விளங்காத பசங்க வந்துட்டானுங்க.
ஐயோ என்னாச்சு? ஐயோ ஏன் பாட்டி இப்படி கத்துற? முதல்ல வா.
எவனோ ஒரு பொறுக்கி பய கல்ல தூக்கி அடிக்கிறான்.
சரி வா, உள்ள போலாம். வா.
மறுபடியும் என்ன ஆச்சு?
என்ன பாட்டி நீ, வா பாட்டி, வா உள்ள போலாம்.
தா வர வர. டேய், தைரியம் தான் வாங்கடா.
அமைதியா இரு பாட்டி, வா போலாம்.
ஆ, டேய், எருமாட்டுக்கு பிறந்தவனுங்களா
வா
பாட்டி,
வாங்கடா.
பாட்டி, வான்னு
பாட்டி உள்ள வா பாட்டி.
ஆம்பளைங்களா இருந்தா வெளிய வாங்கடா.
சொல்றேன்ல, எதுக்கு கத்திக்கிட்டு
சும்மா
ஏன்டா பொட்டை மாதிரி
இருக்க?
சும்மா கத்திக்கிட்டே இருக்க, உள்ள வான்னு
ஒளிஞ்சின்னு இருக்கிறீங்க?
அமைதியா இரு பாட்டி,
சொல்றேன்ல, வா.
அங்க இருந்து ஏன்டா கல் அடிக்கிறீங்க?
வா.
இருங்கடி.
ஐயோ ச்சே, வா
பாட்டி,
உங்க வீட்டுல சோறு தான் போடுறாங்களா இல்ல வேற ஏதாவது போடுறாங்களா?
வா போலாம். வா
ஏன்டா இங்க வந்து ஏறுறீங்க?
ஷோ, வா பாட்டி,
நாசமா
பாட்டி.
சொன்னா கேளு, வா.
போனவனுங்களா.
Vicky. Mm, fries?
D K கூட சண்டை போட்டியா?
Uh, drink?
D K கூட சண்டை போட்டியா?
Uh, D K. நான் எந்த கேனுக்கிட்டையும் சண்டை போட மாட்டேன்.
நீ சைன் பண்ண ரெண்டு கான்ட்ராக்டை கேன்சல் பண்ணிட்டு பிரியாவை சேர்த்துக்கிட்டாங்க தெரியுமா?
பிரியா, ஆஃப் கோர்ஸ். வேற யாரா இருக்க முடியும்? Skinny female.
Stop it Lisa.
Mm mm
Get your shit right. உன் கையில இப்போ ஒரு நல்ல ஆஃபர் கூட கிடையாது.
mm
இப்ப புது ஆஃபர்ஸும் வர மாதிரி தெரியல.
mm
Think Lisa.
mm. <laughs> You're always so serious. <sighs> Don't worry, everything will be all right.
No, nothing is gonna be all right. உன் ஃபினான்ஷியல் சுச்சுவேஷனும் மோசமா இருக்கு. You have to get an apartment. இனிமே ஹோட்டல் அஃபோர்ட் பண்ண முடியாது. And get some work. Make some calls.
Mm. Bajji? Hmm?